Good morning boss.
Good morning.
ஒரு பொண்ணு தனியா அழுதுகிட்டு இருந்துச்சு, கூட்டியாந்துருக்கேன்.
ஒரு பொண்ணு தனியா அழுதுட்டு இருக்கிறது நம்ம நாட்டுல புதுமையாடா? அதான் கண்ணீர் கம்பெனிமா அலைய விட்டானுங்களே.
இது ஒரு வித்தியாசமா இருந்துச்சு.
எப்படி கண்ணீர் மூக்கு வழியா வந்ததா இல்ல முதுகு வழியா வந்ததா?
அது இல்ல பாஸ், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு அழுதுச்சு.
உடனே நீ கொடுத்துருப்பிய.
நோ, உங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு.
கன்சல்ட் பண்றதுக்கு நான் என்ன டாக்டரா இல்ல அட்வொகேட்டா? கூப்பிடுறா. டேய், அவ என்ன கிளியோ போடுறாவா? ஹிஸ்டாரிக்கல் டைப்ல கையை தட்டி கூப்பிடுற. கூப்பிடுறா.
பாப்பா.
பாப்பாவா? என்ன குழந்தை கூட்டி வந்துட்டியா?
நோ, டீனேஜ்.
டீனேஜ்?
எஸ் எஸ்.
எஸ், கூப்பிடு.
நாம எந்த பிளானோட வந்தோமோ அது இவங்க கூட இருந்து நிறைவேற்றிப்போம்.
அநேகமா நீங்க ஒரு ராயல் ஃபேமிலியா இருக்கணுமே. உன் லுக்கே சொல்லுது. கிண்ணத்துல சோறும் பாலும் கலந்து நிலாவை காட்டி உன கூட்டிருப்பாங்களே.
அது எப்படி பாஸ் நிலாவை பார்த்து ஊட்டினாங்கன்னு சொல்றீங்க?
இடியட். ஒவ்வொரு அம்மாவும் தான் பிள்ளைங்க அழும்போது நிலாவை காட்டி தான் சோறு ஊட்டுவாங்க. ஒரே ஒரு புள்ள மட்டும்தான் நிலாவில இறங்கி ரொட்டி சாப்பிடு. அவன் தான் அமெரிக்காவில பிறந்த ஆம்ஸ்ட்ராங்.
ஓஹோ,
இந்த கீ இவளை அழைச்சிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சுட்டு உடனே வந்துடணும்.
அப்ப கீ பாமா.
என் கைக்கு வரணும். அப்படியே இரு. எப்படி பங்களா உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், வசதியா தான் இருக்கு. ஆனா தனியா இருக்கதா பயமா இருக்கு.
இருக்கும். நீ சொல்றது எப்படி இருக்குன்னா, குடிசையா இருந்தாலும் உனக்கு கூட ஒரு ஆள் இருக்கணும், மாடி வீடா இருந்தாலும் கூட ஒரு மச்சான் இருக்கணும். இல்லைன்னா அது மயான மாதிரி இருக்கும்.
ஆமா, இவ்வளவு பெரிய பங்களாவா இருக்கு, விளக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு வேண்டாமா?
வேணாம், வீடு பூரா கரண்ட், ஒரு பொண்ணு மட்டும் சுத்த போட்டா அது எரிய ஆரம்பிச்சிடும்.
ஏன் அது நானா இருக்க கூடாதா?
ஓ, இருக்கலாம். சம்திங். நீங்க என்னமோ அந்த முள்ளம் பண்ணி லவ் பண்றதா அந்த பையன் சொல்லிட்டு தர்றான்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. அவர் என்னை காப்பாத்தினவராச்சே. சரி, ஒரு thanks சொல்லலாம்னு சொன்னேன், அதை இப்படி சொல்லிட்டாரா?
ஓ, ஆ,
ஏங்க, லவ் பண்றதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாமா?
வேண்டாம், நீ ஆத்து தான் வேணும்.
ம், அதுதான் இங்க இருக்கு.
அப்ப இங்க இல்லையா? இங்க இருக்கிறது ஏன், இங்க இருக்கிறது ஏன்? ஒன்னா சேர்த்து பாப்போமா?
ஐயோ, ஆளை மாத்திட்டாளே. சார் சார்
ஆ, அப்படித்தான் இருக்கணும். ஒரு இதுக்கு ஒரு ஆபத்துன்னா ஆம்பளைன்னு கூட பாக்காம இப்ப நீ என்ன கட்டி பிடிச்சி அமுக்குனிய, அப்படித்தான் கட்டி பிடிச்சி அமுக்கி சவுண்ட் கொடுக்கணும். அப்பதான் நாங்க ஓடி வந்து உன்னை காப்பாத்த முடியும்.
சார், நல்லாவே பாடம் நடத்துறீங்க சார்.
இல்லடா, ஒரு பொண்ணு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிறா, தனியா இருக்கிறா, அவளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டா இப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, இப்ப சார் மேட்ரு என்னன்னா,
நீங்க மீட்டர் போடாத, உன்னை பத்தி எனக்கு தெரியும். வா.
நீயா?
ஓ, நீங்களா?
இவனுங்க என்ன அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம இவன்களை ஏமாத்திட்டு போயிடுவோம். Hello mister Thiruvasagam.
Yes, yeah,
private detective. Ah, glad to meet you. How are you?
fine,
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்க சேவையை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
thank you sir. Your good name?
என்ன உங்களுக்கு தெரியலையா?
தெரியாம தானே கேக்குறேன்.
<laughs> நல்லா ஜோக் அடிக்கிறீங்க. இந்த போலீஸ்க்கே போலீஸ் தெரியல பாத்தீங்களா? நான் இந்த குற்றவாளி எனக்கு கண்டுபிடிக்காம இருக்கேன், மஃப்டியில இருக்கேன்.
Correct.
I am inspector Chowdhury from Delhi.
Oh, from Delhi. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை சப்பாத்தி சாப்பிடுற?
என்ன சொன்னீங்க?
அது இல்ல, இது
இந்த டெல்லி, பாம்பே, கல்கட்டா, மெட்ராஸ் இங்கெல்லாம் எனக்கு ஆ அங்கேயும் நான் பங்களா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
சைடுல சப்பாத்தி வியாபாரமா?
My family is all India family.
Oh, your all India family.
Yeah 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 yeah. நீங்க அங்க எப்ப வேணா வந்து தாங்களா? Who is this Arani sir?
இவன் திருவிழாவில பஞ்சு மிட்டாய் விக்கிற பையன்.
நீங்க யார கேக்குறீங்க?
இவரு இவரு
My secretary.
கொஞ்சம் வாரீங்களா?
One minute, I am sorry, excuse me.
ஆமா,
Yes yes please.
எதுக்குடா கூப்பிட்ட?
இவன் தான் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த விஜய். இவனை விடாதீங்க, புடிங்க.
இவரை பார்த்தாடா கைதிங்கிற, அவர் மூஞ்சிய பாடுறா. அவர் யாரு? Royal family, all India family, Delhi, Bombay, Calcutta, Hyderabad, இங்கெல்லாம் அவருக்கு பங்களா இருக்குடா.
டெல்லி கல்கத்தாவுல பங்களா இருக்கு, ஆனா இவருக்கு இருக்கா?
என்ன கிண்டல் பண்றியா? ஏற்கனவே நீ மூணு இன்சிடென்ட் என்ன மாட்டி விட்டுருக்க. இப்பதான் எனக்கு ஒரு பெரிய இடத்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு, அதை நீ கெடுக்க பாக்குற.
சார், ஏற்கனவே நான் சொன்ன மூணு இன்சிடென்ட்டும் தப்பு தான். ஆனா இது உண்மை சார். அவனை விடாதீங்க, புடிங்க.
Ah mister Thiruvasagam, உங்க அசிஸ்டன்ட் சொன்னீங்க, இவ்வளவு நேரம் பேசிட்டீங்க, அதுவும் கோமா பேசிட்டு இருக்கீங்க. என்ன சார் பிரச்சனை?
சாரி சார், அது எப்படி சார் நான் உங்ககிட்ட வாயால சொல்றது?
சும்மா சொல்லுங்க.
சார், அவன் உங்களை பார்த்து சொல்றான் சார், நீங்க ஒரு ஆயில் தண்டனை கைதியா சார்?
Very fun
பண்ணிதான் சார் அவன்.
சார். உங்களுக்கு வேணா ஜோக்கா இருக்கலாம். இதை பாருங்க சார், உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருக்காங்க சார்.
கரெக்ட் சார், உங்களை மாதிரி ஏழு பேர் இருக்கலாம், ஆனா இவரை மாதிரி ஏழு பேர் இருந்தா அந்த பூமி தாங்குமா சார்?
இருக்கட்டும் சார். ஆனா என்ன பார்த்து ஒரு ஜெயில் கைதின்னு சொல்றாங்க சார்.
சாரி சார், அவனுக்காக நான் அப்பாலஜி கேட்டுக்கிறேன் சார்.
பரவாயில்ல சொல்லுங்க
ஏன்டா ஒரு ராயல் ஃபேமிலி ஆல் இந்தியா மகனை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்.
ஐயோ, சொன்ன கேட்க மாட்டேங்கிறாரே.
Hi, lovely figure.
Sir. Figure sir, lover lover lover.
உங்க லவ்வரா சார்?
ஆமா சார், ரொம்ப டீப்பா லவ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பண்ணுங்க சார்.
சார் அவங்க வீட்டில் தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க சார்.
வீட்டுல எல்லாரும் அப்படிதான் சார் செய்வாங்க.
இருக்கும் சார்.
இப்ப என்ன சார் பண்ண போறீங்க?
சார் நாங்கள் இன்னும் தற்கொலை பண்ணிக்கலாம் இருக்கோம்
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணலாமா சார்? வாழ வேண்டியது சார். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க சார், நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் சார்.
சார். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் sir.
Sir, all India family அநியாயத்துக்கு நாசமா போக கூடாது சார். இங்கிருந்து போங்க சார், கட்டி பிடிங்க சார், நல்லா அமைக்க கூட்டிட்டு போங்க சார், கொண்டு போங்க Sir, போங்க சார், போங்க சார்.
சார் கட்டி பிடிச்சிக்கலாமா சார்? சார் ரொம்ப thanks sir. வரேன் சார், உங்களை மறக்க மாட்டேன் சார். ரொம்ப thanks sir.
செலவுக்கு பணம் வச்சிருக்கீங்களா?
செலவு பணம் இருக்கா?
இருக்குடா.
மிஸ்டர் திருவாசகம், ஜெயில இருந்து தப்பிச்ச கைதியுடைய போட்டோ இது. இங்கதான் அவன் இருக்கிறானா? பார்த்தா உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏன் சார் இவனுக்கு தான் செலவு பணம் கொடுக்க போறீங்களா? இவனுக்கு டெல்லி, கல்கத்தா, பம்பாயில பங்களா இருக்கா? இவன் பிரின்சிபல் உங்களுக்கு கிடைக்காதா? ஏன் சார் அநியாயமா அவார்டை விட்டுட்டீங்க? இதுக்கு தான் சூப்பர் பிரெயின் வேணுங்கிறது. சரி சரி, நடந்து நடந்து போச்சு. Take it easy.
டேய் கையடுறா, பின்னால் வாடா, வாடா பின்னால. உனக்கு டெல்லி, ஹைதராபாத், கல்கட்டாவில பங்களா இருக்கா? டேய் டேய் படுவா, உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்டா. டேய் எங்க போனாலும் விட மாட்டேன்டா, உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்.
கதவு திறக்கலாமா?
ம்.
அதான உனக்கு என்ன? What man,
உங்களை அரெஸ்ட் பண்ண வாரண்டோட வந்திருக்கேன்.
அரஸ்டா? நான் யார் தெரியுமா? Detective, intelligent bureau.
நீ யாரா இருந்தா எனக்கு என்னையா, வந்து ஸ்டேஷன்ல பேசு. கான்ஸ்டபிள் இவரையும் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க.
Sir,
ஜெயில இருந்து தப்பிச்ச கைதிகளும் உள்ள,
இன்டெலிஜென்ட் பீரோவும் உள்ள.
ரொம்ப நல்லா இருக்கு.
அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, இங்க எல்லாரும் ஒண்ணுதான். ஒண்ணுன்னா நான் உள்ள இருந்தா நீங்கள் நானும் ஒன்னாயிர முடியுமா? ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி ஜெயில் இருந்தாங்க, அதுக்காக நீங்கள் அவங்களும் ஒன்னாயிர முடியுமா? நீ தானடா சொன்ன தமா துண்டு பையனுக்கு எவ்வளவு பெரிய மூளைன்னு. அந்த மூளை தாண்டா நம்ம மூணு பேரையும் உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கு.
பாவம் பாஸ், உங்களை பார்த்தா எனக்கே பரிதாபமா இருக்கு. நீங்க உள்ள, நான் வெளியே.
என்ன மங்காத்த ஆடுறியா?
அது இல்ல பாஸ், அந்த பொண்ணுட்ட இருந்து நான் எப்படி தப்பிச்சேன் பாத்தீங்களா? உங்களால முடியலையே, அதுதான் சூப்பர் பிரைனுங்கிறது. ஆமா, உங்களை எதுக்காக லாக்அப்ல வச்சாங்க தெரியுமா?
எதுக்காக?
அந்த பொண்ணு ஒரு மந்திரிய பாம்பு வச்சு கொள்றதுக்காக ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிருக்கா. அவளுக்கும் உங்களுக்கும் நெருக்கமான தொடர்புன்னு சிபிஐ சந்தேகப்படுறாங்க.
அட பாவிங்களா, நான் ஏதோ தொட்டும் தொடாம பட்டும் படாம பழகிட்டு இருந்தேன், அதை நெருக்கமான கனெக்ஷன் முடிவு பண்ணிட்டீங்களா?
அது மட்டும் இல்ல பாஸ், உங்களை விசாரிக்க சொல்லி சிபிஐல என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
டேய்
ஏன்னு பேசாதீங்க, நான் டியூட்டில இருக்கேன், கொஞ்சம் மரியாதை கொடுங்க.
சரிங்க சார். மொத மொத ஐஜி உங்களை என்கிட்ட அனுப்பும் போது பிரெயின் டிபார்ட்மெண்ட் இருந்து அனுப்பியிருக்கேன்னு சொன்னாருங்களே, அது என்ன பிரெயின் நான் தெரிஞ்சுக்கலாங்களா?
சொல்றேன். கறிக்கடைக்கு போய் தினசரி மூளை வாங்கி வேலு ஹோட்டல், பொன்னிச்சாமி ஹோட்டல், முனியாண்டி விலாசு, இப்படி எல்லா மிலிட்டரி ஹோட்டலுக்கும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே நான் ஐஜி வீட்டுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நெருக்கத்துல தான் உங்கள்ட்ட அனுப்பிச்சாரு.
ஓஹோ, அப்படிப்பட்ட பிரெயினா உங்க பிரெயின்? இந்த கடவுளை இயற்கையிலேயே எல்லாருக்கும் மண்டையில வச்சு அனுப்புவாரு, அந்த மாதிரி பிரெயின் இல்ல. கடை கடைக்கு வாங்கி நீங்க இன்னொரு கடை கடைக்கு சப்ளை பண்ற பிரெயின்.
Shut up. Come to the point. அந்த பொண்ணு மேற்கொண்டு ஏதாவது சொன்னாளா? அதை நீங்க என்கிட்ட சொல்ல முடியுமா?
ஓ சொல்லலாமே, எட்டி போங்க, நீங்க கொஞ்சம் கிட்ட வாங்க வாங்க.
அவங்க எல்லாம் இருக்காங்களே.
அந்த பொண்ணு கடைசியா சொன்னது இதுதான். டேய் மகனை, இப்போ ஒத்த காத்தான் கடிச்சிருக்க, நான் கண்டிப்பா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆவேன். ஆனா உன் உடம்புல முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் எதுவுமே இருக்காது.